சார் புதுச்சேரி முதல்வர் ஆலோசனை பண்ணுறதை வந்து நான் எப்படி பார்க்க முடியும் அது அவங்களுடைய கருத்து அவங்க என்ன முடிவோ அவங்க தான் எடுக்கணும் நம்ம வேற புதுச்சேரி முதல்வருடைய ஆலோசனைங்கிறது வேற தமிழ்நாட்டில் நாங்கள் அனுமதி மறுக்கலையே இப்போ கோர்ட்டில் வந்து என்னென்ன விதிகள் முறைகள் இருக்கோ அதை கடைபிடிச்சு பண்ணணும்னு கேட்டு இருக்காங்க நம்ம அதுக்கு உண்டான என்னென்ன விதிமுறைகள் என்பதை பற்றி நம்ம கொடுத்துருக்கோம் அதை பரிசீலனை பண்ணியிருக்காங்க மற்றவங்களும் கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறம் கோர்ட்டு என்ன மாதிரி வழிமுறைகள் சொல்கிறதோ அதை ஃபாலோ பண்ணி ரோட் ஷோ நடந்து போகிறோம் சார் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் களத்தில் வந்து எங்களை எதிர்த்து நிற்பவர்கள் எதிரிகள் எங்களோடு இருப்பவர்கள் நண்பர்கள் இல்லைன்னா எப்படி எடுத்துக்கிறது

இருக்கா சார் ஓட்டும் பத்தாயிரம் ஓட்டு இறந்தவர்கள் பேர் செத்துக்காரருக்காரு சார் வாக்காளர் பட்டியல் வரப்போது நிருபிக்கட்டும் அவ்வளோ தானே இறந்தவர்கள் பேரெல்லாம் சேர்த்துட்டு ஓட்டு போட முடியாது அவங்க அவங்களுடைய இல்லையே அவங்களுடைய பிஎல்ஏ டூ இருக்காங்க வாக்காளர் பட்டியலை சரி பார்த்து சொல்லட்டும் அதுக்கு தான் கால அவகாசம் இருக்குல்ல ஒரு மாதம் இருக்குல்ல பார்த்து சொல்லட்டும் எங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையான முறையிலே தான் தேர்தலை சந்திப்போம் வாக்காளர் பட்டியலினுடைய குளறுபடிகள் செய்து சந்திக்க மாட்டோம் இப்போ இருக்கக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியல் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு நிச்சயமான வெற்றியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேடித்தரும் உதயநிதி தொடர்ச்சிய எல்லா தான் அவர் துணை முதலமைச்சர் இவர் முதல் முதலமைச்சர் முதலமைச்சர் செல்ல முடியாத இடங்களுக்கு துணை முதலமைச்சர் செல்வது என்பது இந்தியாவிலே இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் தான் துணை முதல்வர் என்கின்ற முறையிலே அவர் செல்கிறார் நாங்கள் செங்கோட்டையனை வந்து பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லுன்னு தான் நான் சொல்லியிருக்கேனே தவிர அதுலேருந்து நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு